ஆண்டவரே, நீங்க என்ன சில வசனங்களை நம்ப பண்ணினீங்கல்ல, அதை எனக்காக இன்னைக்கு நினைத்தருளும் ஆண்டவரே, அப்படி சொல்ல நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பிரியமானவர்களே, எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நாம சில காரியங்களை நம்பி விசுவாசித்து இந்த God Morning மாத்திரமில்ல, பலவிதமான சர்மன்ஸை கேட்டுட்டே இருக்கோம். அப்போ நாம நம்புகிறது அவராலே வரும். இன்றைக்கு இந்த நூத்தி பத்தொன்பதாவது சங்கீதத்தின் அடுத்த பாகத்திலே நாம பார்க்கும்பொழுது நாற்பத்தி ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியேனுக்காக நினைத்தருளும். ஆண்டவரே, நீங்க என்ன சில வசனங்களை நம்ப பண்ணினீங்கல்ல, அதை எனக்காக இன்னைக்கு நினைத்தருளும் ஆண்டவரே, அப்படி சொல்ல நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பிரியமானவர்களே, நீர் என்னை நம்ப பண்ணின அந்த வசனத்திற்காக என்னை நினைத்தருளும் ஆண்டவரே அப்படி சொல்லிட்டு அடுத்த வசனத்திலே, அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல், உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது என்று சொல்லி, நான் சிறுமைப்பட்டிருந்தேன், நான் தள்ளப்பட்டிருந்தேன், நான் ஒதுக்கப்பட்டிருந்தேன், நான் ரொம்ப ஒடுங்கி போயிருந்தேன். அப்போ நான் செத்தவனை போல இருந்த எனக்கு உம்முடைய வசனம் என்னை உயிர்ப்பித்தது என்று சொல்லுகிறார். அப்போ இன்னைக்கு நம்முடைய நிலைமை அப்படி இருக்கலாம். சோர்ந்து போய் தளர்ந்து போய், ஆண்டவரே சிறுமைப்பட்டு தள்ளப்பட்டவனாக இருக்கின்றேன், உம்முடைய வசனம் நான் நம்பினேன் பாருங்க, அந்த வசனத்தை எனக்காக நினைத்து என்னை உயிர்ப்பித்தருளும் என்று சொல்லுகின்ற அழகான வசனத்தை நாம் இங்கே பார்க்கின்றோம். அது மாத்திரம் இல்லைங்க, அவங்க நாம இப்படி நம்பி உட்கார்ந்து இருக்கிறத பார்க்கும்போது மற்றவங்கெல்லாம் இருக்காங்க பாருங்க நம்ம சுத்தி, அவங்கெல்லாம் மிகவும் பரியாசம் பண்ணுகிறாங்க, கிண்டல் அடிக்கிறாங்க. இவன் பாரு இப்போ என்னவோ சொன்னானே அப்படின்னு சொல்லி கடவுளை நம்பி இருக்கிற நம்ம பார்த்து பரியாசம் பண்ணலாம். அடுத்தது ஆதி ஐம்பத்தி ரெண்டாவது வசனம், கர்த்தாவே ஆதி முதலான உமது நியாய தீர்ப்புகளை நான் நினைத்து என்னை தேற்றுகிறேன். அவங்கெல்லாம் பரியாசம் பண்ணட்டும் ஆண்டவரே, ஆனா நீங்க நியாயம் செய்கின்ற ஆண்டவர், அதை நினைச்சு நான் என்னை தேற்றிக் கொள்ளுகிறேன் என்று கர்த்தரிடத்திலே மன்றாடுகிற ஒரு சங்கீதமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய சூழ்நிலை எப்படியாக இருந்தாலும் கர்த்தரிடத்திலே நாம சொல்லுவோம், ஆண்டவரே நீங்க நம்ப பண்ணின அந்த வசனத்தை எனக்காக நினைத்தருளும் ஆண்டவரே. நான் சிறுமையிலிருந்து அதை நினைச்சு நினைச்சு உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னை சுத்தி பரியாசம் பண்ணலாம், ஆனா நீ நியாயம் தீர்க்கிற தேவனாக இருக்கிறீர். நான் பரதேசியாய் தங்கும் வீட்டிலே இதுதான் எனக்கு பாடலாக இருக்கிறது என்று சொல்லுகிறான். நம்ம எவ்வளோ நேரம் சோர்ந்து போன நேரத்தெல்லாம் கடவுளுடைய பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்கோம்ல, அந்த பாடெல்லாம் நம்மை உயிர்ப்பிக்கின்றதா இருக்கின்றது. அது மாத்திரமில்லை, ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்திலே நிறைவாக, கர்த்தாவே, ராக்காலத்தில் உமது நாமத்தை நினைத்து உமது வேதத்தை கை கொள்ளுகிறேன். இந்த ராக்காலம் என்பது இரவு மாத்திரம் இல்லைங்க, இருள் சூழ்ந்த காலத்திலே ஆண்டவரே, இருளாய் இருக்கின்ற ஒரு காலகட்டத்திலே என்னை சுற்றிலும் நடக்கிற காரியங்கள்லாம் இருளாய் இருக்கு ஆண்டவரே, அந்த நேரத்திலே உமது நாமம், அந்த நாமம் வல்லமை உள்ள நாமம், இயேசு என்கின்ற நாமத்தை நினைத்து உமது வேதத்தை கை கொள்ளுகிறேன். எனக்காக உமது நாமத்தை உமது வசனத்தை நினைத்தருளும் ஆண்டவரே. நான் நம்பி இருக்கிறேன். சிறுமைப்பட்ட காலம் முதல் என்னை தேற்றுகின்ற வார்த்தையாக இருக்கின்றது என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கூட நாங்கள் நம்பினது உம்மாலே வரும் என்று விசுவாசிக்கிறோம். உம்முடைய வார்த்தையை கொண்டு நீங்க தேற்றுகிறவர் மாத்திரமல்ல, உம்முடைய வார்த்தையை கொண்டு நாங்கள் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் மாற இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.